Khelo India விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் மோடி நாளை chennai வருகிறார். பிரதமரின் chennai வருகையையொட்டி ஐந்தடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. இருபத்தி இரண்டாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகின்றனர். kheloindia போட்டியை chennai Nehru விளையாட்டரங்கில் பிரதமர் மோடி நாளை தொடங்கி வைக்க இருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ரேவதியிடம் கேட்கலாம். வணக்கம் ரேவதி, கூடுதல் விவரம் என்ன?
அதாவது kheloindia யூத் கேம்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று துவக்க விழா வந்து நாளை நேரு விளை உள் விளையாட்டரங்கில் நடைபெறவிருக்கிறது. இந்த போட்டியினை வந்து பிரதமர் மோடி அவர்கள் துவங்க இருக்கிறார். இதற்காக இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வர இருக்கக்கூடிய நிலையில chennai யில உச்சகட்ட பாதுகாப்புல போலீசார் வந்து ஈடுபடுறாங்க. குறிப்பாக வந்து இருபத்தி ரெண்டாயிரம் போலீசார் இந்த பாதுகாப்பு பணியில ஐந்து அடுக்கு பாதுகாப்பு வழங்க இருக்கிறாங்க. குறிப்பாக மோடி அவர்கள் வரக்கூடிய விமான நிலையம், அதே போன்று ஆளுநர் மாளிகை, அங்கிருந்து விளையாட்டு நிகழ்ச்சி நடைபெற இருக்கக்கூடிய நேரு விளையாட்டு அரங்கம் மற்றும் விமான நிலையம் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் வந்து உச்சகட்ட பாதுகாப்பு வந்து பணியில ஈடுபட இருப்பதாக chennai மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தூர் அறிவுறுத்தியிருக்கிறார். இதற்காக வந்து இருபத்தி ரெண்டாயிரம் காவல் ஆளுநர்கள் வந்து அதிகாரிகள் தொடர்ந்து வந்து இந்த ஐந்து அடுக்கு பாதுகாப்புல ஈடுபட இருக்கிறாங்க. அதே போன்று அடையார் கடற்கரை தளத்திலும் இதே ஐந்து அடுக்கு பாதுகாப்பு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் chennai யில் இருக்கக்கூடிய லாட்ஜுகள், தங்கும் விடுதிகள், நட்சத்திர ஓட்டல்கள் மற்றும் விடுதிகளையும் வந்து சோதனை மேற்கொண்டு சந்தேக நபர்கள் அல்லது அந்நிய நபர்கள் யாரேனும் இருக்கிறார்களா என்பது குறித்து தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என அறிவுறுத்தியிருக்கிறாங்க. அதே போன்று தீவிர வாகன சோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டு chennai யில் இருக்கக்கூடிய முக்கிய ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்கள் மூலம் கா காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என chennai மாநகர காவல் ஆணையர் அறிவித்திருக்கிறார். அதே போல ட்ரோன்கள் பறக்க விடுக்க விடுவதற்கான தடையும் வந்து காவல்துறை சார்பில் அறிவுறுத்தியிருக்கிறாங்க. அதாவது எந்த ஒரு வான்வெளி பறக்கக்கூடிய உபகரணங்கள், அதாவது ட்ரோன் கேமரா உள்ளிட்டவைகளை வந்து பயன்படுத்தக்கூடாது என காவல்துறை தரப்புல வந்து எச்சரித்திருக்கிறாங்க. மீறும் மீது கடுமை நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே வந்து தொடர்ந்து நாளை இந்த நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய நிலையில chennai யில தற்போது இன்று மாலை முதல காவல்துறையினர் இந்த சோதனை பணிகள், பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட இருப்பதாக நம்மளுக்கு தற்போது தகவல் கிடைத்திருக்கிறது.
கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ரேவதி.